அன்பர்களே, இன்று எழுச்சூர் ஸ்ரீ நல்லிணக்கேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்வோமா? இத்தலம் சென்னை தாம்பரம் வாலாஜாபேட்டை சாலையில் ஒரகடம் கூட்டு ரோடு நிறுத்தத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நவ நதி தேவதைகள் எனப்படும் கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி, கோதாவரி, சரயு, தாமிரபரணி ஆகிய ஒன்பது கன்னியரும் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு வந்து நாரதர், நீங்கள் எல்லோருமே உங்களில் மூழ்கி எழுவோரின் பாவங்களை போக்கி விடுகின்றீர்கள். அந்த பாவங்கள் உங்களை சேர்கின்றன. அதை எப்படி போக்கிக் கொள்வீர்கள் என்றார். உடனே விடை தெரியாத நதி தேவதைகள் சிவபெருமானை வழிபட்டு நின்றனர். சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து, நீங்கள் கும்பகோணம் மகாமக குளத்தில் மாசி மக நாளில் ஆண்டிற்கு ஒரு முறை நீராடினால் உங்கள் பாவம் தொலையும். உங்களில் ஒற்றுமை இல்லா மனப்பான்மையோடு இருக்கும் நீங்கள் முதலில் எம்மை வழிபட்டு அத்தீய குணங்கள் நீங்கி மன தூய்மை பெற்று அதன் பின் நீராடினால் முழுமையான பலன் கிட்டும் என்று கூறி மறைந்தார். நவநதி கன்னிகைகளும் தங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்திட வெளிமா நல்லூர் தலத்தை தேர்ந்தெடுத்தனர். இங்கு சிவலிங்க பிரதிஷ்டை செய்து ஒரே வரிசையில் அமர்ந்து ஒற்றுமையாக சிவ வழிபாடு செய்தனர். உமையுடன் சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி தந்தார். உடனே அவர்கள் மும்மூர்த்திகளும் தரிசிக்க விரும்புவதாக கூற திருமாலும் பிரம்மனும் காட்சி தந்தனர். உடனே நாககண் நதிக்கன்னியர்கள் மும்மூர்த்திகளும் இங்கேயே கோவில் கொள்ள வேண்டுமாறு கேட்க, இன்றும் இங்கு மும்மூர்த்திகளும் தம்பதி சமேதராக அவரவர் வாகனத்தில் காட்சி தருகிறார்கள். வெளிமா நல்லூர் என்பதே இன்றைய எழுச்சூர் எனப்படுகிறது. முதலாம் பராந்தக சோழன் பல போர்கள் புரிந்த பின் இங்கு வந்தபோது அவன் மனதில் அமைதி பரவியது. இங்குள்ள ஈசன் அருளால் தான் போர் வெறி தணிந்து அமைதி பெற்றான். தன் மனத்தில் நல் எழுச்சி ஏற்பட காரணமாக இருந்த இவ்வூரின் பெயர் எழுச்சியூர் என பெயரிட்டார். அது மருவி எழுச்சூர் என ஆகியது. சாலையில் வேப்பமரம் ஒன்றின் கீழ் நவ நதி கன்னியர்கள் உள்ளார்கள். இவர் வழிபட்ட பிறகே கோவிலுக்கு நாம் செல்ல வேண்டும். நவநதி கன்னிகைகளை முதலில் நாம் வழிபட வேண்டும். நதிகளுக்கிடையே நல்லிணக்கம் ஏற்படுத்திய ஈசன் நல்லிணக்கேஸ்வரர் என திருப்பெயர் கொண்டு இங்கே விளங்குகிறார். உள்ளே நுழைந்ததும் பலிபீடம், நந்தி மண்டபம் உள்ளன. இங்கு நந்தி தேவரை வழிபட்டால், அதுவும் பிரதோஷ வேளையிலே வழிபட்டால் நற்குணங்கள் வளரும், நன்மைகள் பெருகிடும். கருவறையில் நல்லிணக்கேஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். இவரை வணங்கினால் குடும்ப ஒற்றுமை ஓங்கிடும். அம்பாள் தெய்வநாயகி தெற்கு நோக்கி தரிசனம் தருகிறாள். இவள் யமபயம் போக்குபவள், திருமணப்பேறு மகப்பேறு அளிப்பவள். கமல கணபதி, வள்ளி தெய்வயானோடு சுப்பிரமணியர், பைரவர், சூரியன், கன்னிமூலை கணபதி, கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், நவகிரகம், வள்ளலார் சன்னதிகள் இங்கு உள்ளன. தேவகோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, கணபதி, திருமால், துர்க்கை உள்ளனர். தீர்த்தம் சூரிய தீர்த்தம். பெண்பனை, கல்லால மரம், அழிஞ்சில், வில்வம் எனப்படும் நான்கு மரங்களும் தலவிருட்சங்கள். ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஐம்பத்தி நாலாவது பீடாதிபதி வியாசாச்சல மகாதேவ இந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அதிஷ்டானமும் இங்கு அமைந்துள்ளது. பிரதோஷம், மகா சிவராத்திரி போன்ற விழாக்கள் நடைபெறுகின்றன. குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்தி குரல் வளம் தந்து வாழ்க்கை சிறக்க வைக்கும் எழுச்சூர் ஸ்ரீ தெய்வநாயகி உடனாய ஸ்ரீ நல்லிணக்கேஸ்வரரை வழிபட்டு உய்வோமாக. ஓம் நம சிவாய.